இன்னைக்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு தினம். அதையொட்டி வந்து ஆனந்த விகடன் வந்து பப்ளிகேஷன் வந்து எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற ஒரு நூலை வந்து வெளியிடுறாங்க. அந்த நூல் வெளியீட்டு விழா இன்னைக்கு நடந்தது. அந்த நூல் வெளியீட்டு விழா இன்னும் முடியல, நடந்துட்டு தான் இருக்கு. அந்த நூல் வெளியீட்டு விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர், ரொம்ப தெளிவாக கேட்டுக்கோங்க, ஆதவ் அர்ஜுனா என்பவர் ஒரு தனிநபர் என்ற அடிப்படையில் அந்த விழாவில் கலந்துக்கல, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் என்ற ஒரு கட்சியின் துணை பொதுச் செயலாளர் என்ற அடிப்படையில் மட்டும்தான் அந்த விழாவில் கலந்து கொள்கிறார். அதை தவிர்த்து விட்டு ஆதவ் அர்ஜுனாவுக்கு அரசியல் முகமோ பொது வெளியில ஒரு பிரமுகத்தன்மையோ கிடையவே கிடையாது. அவர் ஒரு ஸ்போர்ட்ஸ்ல வந்து வாலிபால் அசோசியேஷன்ல ஏதோ தலைவரா இருக்காரு, அது சார்ந்த ஒரு விஷயத்துல பிரமுகரா இருக்காருன்னு சொல்றாங்க. அரசியல் ரீதியா அவருக்கு எந்த முக்கியத்துவமும் கிடையாது. அதற்கு இருக்கக்கூடிய விசிட்டிங் கார்டு அப்படின்றது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு பதவி மட்டும்தான். இந்த பதவியில் அவர் இருப்பதால் ஆனந்த விகடன் வெளியிட்ட அண்ணல் அம்பேத்கர் தொடர்பான நூலில் அவரு பிரதான பங்கு வகிக்கிறார். அந்த புக்கை தொகுத்தவரே அவர் தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா பல இடங்கள்ல நூலை உருவாக்கிய வழிகாட்டி அப்படின்லாம் சொல்றாங்க. அவர் வந்து ஒரு உயர் ஜாதியை சார்ந்தவர் தான். அவருக்கு இதுக்கு முன்னால அவரு அம்பேத்கரை பத்தியோ இல்ல தலித் அரசியல் பற்றியோ எங்கேயும் பேசி நானும் கேட்டதில்லை, எதுவும் கட்டுரைகளும் படிச்சதில்லை. அண்ணல் அம்பேத்கர் பத்தி ஒரு புக்கு எழுதுற அளவுக்கு, அதுவும் வழிகாட்டுற அளவுக்கு பெரிய நாலேஜ் உள்ள ஆளா அப்படின்றது இன்னைக்கு அவரோட உரையை பார்த்தப்ப தெரிஞ்சுது. ரொம்ப கவனமா அவருடைய உரையை நான் கேட்டேன். அவருக்கு தமிழ் உச்சரிப்பே முதல்ல ப்ராப்பரா வரல, தமிழ் எழுதுறதுக்கு சுத்தமா வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அவரோட உரை வந்து ரொம்ப முக்கியமானது, இன்னைக்கு ரொம்ப விசேஷமானது. திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் மிகப்பெரிய வந்து தீர்க்க முடியாத அளவுக்கு ஒரு பகையை வந்து மூட்டுற அளவுக்கு அவருடைய உரை வந்து இன்னைக்கு வந்து அமைஞ்சிருது. கடந்த பல மாதங்களாக ஆதவ் அர்ஜுன் அவர்களுடைய பேச்சுகள், பேட்டிகள், உரைகள் எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்தா மரண அடி அடிக்கிறார் திமுகவை போட்டு. திமுக தரப்புல வந்து ரொம்ப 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 அமைதியா இருந்தாங்க. சோசியல் மீடியாவில் வந்து அதிமுக, விஜயோட ஃபேன்ஸ் இவங்கெல்லாம் கொந்தளிச்சாலும் கூட திமுக ஆதரவாளர்கள் பெரிய அளவு இதுக்கு ஒன்றும் ரியாக்ட் பண்ணல. காரணம், அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் மீது திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு பெரும் மரியாதை உண்டு. என்னை போன்ற பத்திரிகையாளர்களுக்கும் சரி, திராவிட இயக்கம் சார்ந்து இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள் இவங்க எல்லாருக்குமே அண்ணன் திருமாவளவன் மீது ஒரு பெரும் மதிப்பும் மரியாதையும் வந்து எப்போதும் உண்டு, இப்போதும் அந்த மரியாதை உண்டு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆதவ் அர்ஜுனாங்கிறவர் கடந்த 6 மாத காலமாக என்ன பேசி கொண்டிருந்தார் என்றால், விடுதலை சிறுத்தைகளின் துணை பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து கொண்டு திமுகவையும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி அவர்களையும் போட்டு அடி அடி என்று அடித்து கொண்டே இருந்தார். இதை வந்து பல இடங்கள்ல பார்க்குறோம். அதிமுகவை பாராட்டுறாரு, ஜெயலலிதாவை பாராட்டினாரு, யார் யாரையோ பாராட்டினவரு திராவிட மாடலையும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் கலைஞர் குடும்பத்தையும் போட்டு அடி அடின்னு பஞ்சர் அடி அடிச்சிட்டு இருந்தாரு 6 மாசமா. அதோட உச்சகட்டமாக இன்று ஆனந்த விகடன் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் அவருடைய உரை அமைந்து விட்டது. அந்த உரையை அவர் எப்படி ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா, தன்னோட இளம் வயதில் தான் சந்தித்த தன்னோட தாயுடைய மரணத்திலிருந்து தான் அதை வந்து ஆரம்பிக்கிறார். அது ஏதோ ஒரு குடும்ப பிரச்சனையில தான் அந்த தாய் வந்து தற்கொலை செய்ததா அவர் சொல்றாரு. அதை விரிவாக சொல்லவில்லை. அப்புறம் ஏதோ ஒரு நிலப்பிரச்சனை, ஏதோ விவசாயத்துல நஷ்டமாச்சு, அப்புறம் தற்கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அது அவருடைய தனிப்பட்ட இழப்பு, அதனால் அதில் நம்ம தலையிடுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த தற்கொலையை ஆரம்பத்தில் அவர் சொன்ன நேரேஷனை வைத்து பார்க்கும்போது அந்த தாயுடைய தற்கொலை தனிப்பட்ட குடும்ப பிரச்சனைக்காக அவர் தற்கொலை செய்து கொண்டார். ஆனால் முடிவில் அவர் தன்னுடைய தாயுடைய தற்கொலையை ஒரு அரசியலோடு முடிச்சு போடுகிறார். அதுவும் தலித் அரசியலோடு முடிச்சு போடுகிறார். தன்னுடைய தாய் அரசியல் காரணங்களுக்காக இறந்தார் என்று நேரடியாக வெளிப்படையாக சொல்லாவிட்டாலும் தன்னுடைய தாய் இறந்ததில் அரசியல் இருக்கிறது என்பதை மறைமுகமாகவும் ஓரளவுக்கு வெளிப்படையாகவும் சொன்னார். ஆனால் என்ன அரசியல் இருக்கிறது என்பது அதை புரிந்து கொள்ளவும் முடியவில்லை. ஆனால் அம்பேத்கரை தலித்துக்கள் மட்டுமே பேசிக் கொண்டிருந்தார்கள். தலித்துக்கள் மட்டுமே பேசிக் கொண்டிருந்த அண்ணல் அம்பேத்கரை தலித் அல்லாத நடிகர் விஜய் போன்றவர்களும் பேச வைத்த பெருமை எங்கள் தலைவர் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவனையே சாரும். திருமாவின் கனவு நிறைவேறிவிட்டது. தலித்துகள் மட்டுமே பேசிக் கொண்டிருந்த அண்ணல் அம்பேத்கரை நடிகர் விஜய் போன்ற தலித் அல்லாதவர்களையும் பேச வைத்ததன் மூலமாக விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் திருமா அவர்களுடைய கனவு நிறைவேறிவிட்டது அப்படின்றத அந்த கூட்டத்துல தெரிவிக்கிறார். சோ அந்த விழாவுக்கு விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் திருமா அவர்கள் கலந்து கொள்ளல, ஒதுங்கிட்டார், அரசியலில் சர்ச்சையாகும்னு. ஆனா அதை விட மோசமான சர்ச்சையை இது உருவாக்கி இருக்கு. காரணம், இவருடைய ஆசியில் தான் அந்த விழா நடந்தது என்று ஆதவ் அர்ஜுனா சொல்கிறார். அவருடைய கனவு நிறைவேறிவிட்டது என்று ஆதவ் அர்ஜுனா சொல்கிறார். தலித் அல்லாதவர்களும் அம்பேத்கரை பற்றி பேசும் சூழலை உருவாக்கியது விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் திருமாவின் கனவு என்கிறார். அது அவருடைய கனவு தான். நீண்ட காலமாக தலித்துகளை பற்றி தலித்துகளே பேசணுமா, தலித் தலைவரை பற்றி தலித் தலைவர்களே பேசணுமா? அண்ணன் திருமா அவர்களே பல இடங்களில் அண்ணல் அம்பேத்கரை தலித் அல்லாதவர்களும் கொண்டாட வேண்டும் என்று பல இடங்களில் வலியுறுத்தி இருக்கிறார். ஆனால் இந்த ஆனந்த விகடன் விழா என்பது வேறு, இது ஒரு அரசியல் விழா. விஜய்க்கு என்னைக்கு வந்து திடீர்னு அம்பேத்கர் மேல பாசம் வந்தது? இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வரக்கூடிய எலெக்ஷன்ல வந்து நம்ம தனிச்சு நின்று ஜெயிக்க முடியாது, அதனால வந்து இதுக்கு ஒரு கூட்டணியை வந்து ஆர்கனைஸ் பண்ணாதான் நாம ஓரளவுக்காவது ஜெயிக்க முடியும் அப்படின்ற தேவை வந்த பிறகு திமுக கூட்டணியை உடைச்சி அங்கிருந்து கொஞ்சம் கட்சிகளை எடுக்கணும்னு விஜய் நினைக்கிறாரு. அதுக்கு ஆதவ் அர்ஜுனா வந்து துணை போகிறார். அப்புறம் ஒரு விஷயத்தை முக்கியமா சொல்றாரு, திமுக பொது தொகுதிகளை வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு கொடுக்கவே இல்லை அப்படின்ற ஒரு பொய்ய, பச்சையான ஒரு கேவலமான ஒரு பொய்யை வந்து கூசாம சொல்றாரு. பல தேர்தல்களில் விடுதலை சிறுத்தைகள் பொது தொகுதிகளில் போட்டியிட்டு தோற்றார்கள், அவர்களால் வெல்ல முடியவில்லை. காரணம், சமுதாயம் வந்து ஜாதி ரீதியா பிளவுபட்டிருக்கு.
சரிங்களா? அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. தலித்துகளே ஜாதி ரீதியா பிளவுபட்டிருக்கிறார்களா இல்லையா? தலித்துகள் எல்லாம் ஜாதியை மீறி தலித் அப்படின்ற ஒரு அடையாளத்துல இன்னைக்கு ஒன்று சேருவாங்களா? அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றது யாரு? கலைஞர் விடுதலை சிறுத்தைகளுக்கு பொது தொகுதியில வந்து இடம் கொடுத்தார். ஆனாலும் ஒரு கூசாமல் இந்த கூட்டணியை உடைத்தே ஆக வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் ஆதவ் அர்ஜுனா ஒரு பச்சை பொய்யை மீண்டும் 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 சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஒரு தலித் முதல்வராக வேண்டும் என்ற குரல் வந்தபோது முதல் முதலாக ஆதரித்தவர் நடிகர் விஜய் தான் என்று ஆதவ் அர்ஜுனா சொல்கிறார். சொல்லாம என்ன செய்வார்? வேற வழி கிடையாது. அவரால் தனிச்சு நின்று நடிகர் விஜயால எல்லாம் இங்க ஜெயிக்க முடியாது தமிழ்நாட்டில். அதனால சில பல கட்சிகளை சேர்த்தா கொஞ்சம் தொகுதிகளாவது வெல்லலாம் என்கிற கனவோடு தலித் ஒருவரை முதல்வராக்குவோம் அப்படின்ற மாதிரி அது திருமாவுக்கு வீசப்பட்ட தூண்டில் தான். அந்த தூண்டில் வந்து ஆதவ் அர்ஜுனா மூலமாக நடிகர் விஜய் வந்து கடந்த 6 மாதங்களாகவே வீசிக்கொண்டிருக்கிறார். இந்த உரையில ஆதவ் அர்ஜுனா மிக முக்கியமாக சொன்னது, காஞ்சி மகா பெரியவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொன்னார். பாவம் சங்கர்ராமன் வீட்டில் கேட்டாங்கன்னா கொஞ்சம் சங்கடப்படுவாங்க. ஒட்டுமொத்தமா ஆதவ் அர்ஜுனாவோட உரையை வைத்து பார்க்கும்போது அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அஜெண்டா திமுக விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியை உடைக்க வேண்டும். அதுக்குதான் அந்த ரெய்டு நடந்தது சமீபத்தில். நீ சும்மா இருக்காத, நீ வந்து தீவிரமா ஒர்க் பண்ணி அந்த கூட்டணியை எப்படியாவது உடைச்சிடு, நாங்க பார்த்துக்கிறோம் அப்படின்றது தான் மேலிருந்து அவருக்கு வந்திருக்கக்கூடிய தகவல். அதுக்காகத்தான் இவ்வளவு தீவிரமா ஆதவ் அர்ஜுனா பேசிக்கிட்டே இருக்காரு. கடந்த 6 மாதமாக அவர் வெவ்வேறு பல்முனை தாக்குதல்களை வந்து திமுக மேல தொடுகிறார். நண்பர் வன்னியரசு, சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ் போன்றவர்கள் எல்லாம் வேறு மாதிரி பேசினாலும், திமுக விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி வேண்டும் என்று பேசினாலும், ஆதவ் அர்ஜுனா என்பவர் ஒரு காட்டுத்தனமான ஒரு தாக்குதலை திமுக கூட்டணி மீது தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறார். குறிப்பாக திமுக மீது நடத்துகிறார். அந்த கூட்டணியை தலைமையேற்று நடத்தக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மீதும் அவர்களது குடும்பத்தினர் மீதும் நடத்துகிறார். இது ரொம்ப முக்கியமானது. 6 மாசமாவே மன்னராட்சி மன்னராட்சி மன்னராட்சின்னு தொடர்ந்து பேசுறாரு. இன்னைக்கும் அதை வலுவா பேசியிருக்காரு. ஆதவ் அர்ஜுனாங்கிறவரு ஒரு லாட்ரி மாட்டினோட மருமகனோ லாட்ரியோட வாரிசோ, அவர் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆதவ் அர்ஜுனா என்பவர் விடுதலை சிறுத்தைகளின் துணை பொதுச் செயலாளர். ஆதவ் அர்ஜுனாவுடைய குரல் அவருடைய தனிப்பட்ட குரல் அல்ல, அது விடுதலை சிறுத்தைகளின் குரல். ஸோ இந்த கூட்டணி இதுக்கு மேலே இருக்குமா, இது தேர்தலை எதிர்கொள்ளுமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அது 2 கட்சிகள் சம்பந்தப்பட்ட விஷயம், அவங்க முடிவு பண்ணிப்பாங்க, தலைவர்கள் பேசுவாங்க, பேசி முடிவெடுப்பாங்க. ஆனால் இந்த 2 கட்சிகளுக்குமே ரத்தமும் சதையுமான தொண்டர்கள் இருக்காங்க. அவங்க வேலை பார்க்கணும். அவங்க வேலை பார்த்தா தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். அவங்களுக்குள்ள இந்த ஆதவ் அர்ஜுனா மூட்டக்கூடிய இந்த நெருப்பு அங்க எரிஞ்சதுன்னு வைங்க, நீங்க அங்க போய் ஜெயிக்க முடியாது. ரெண்டு கட்சிகளுமே கூட்டணி வைக்கலாம், போட்டி போடலாம். ஆனால் அது தொண்டர்களிடம் நெருப்பாகி விட்டால் அது எடுபடாது. தேர்தலில் அந்த கூட்டணி வந்து வேஸ்ட் ஆயிடும். இதை யார் நினைக்கணும்னா விடுதலை சிறுத்தைகளை வழிநடத்தி செல்லக்கூடிய தொல் திருமாவளவன் அவர்கள் நினைக்கணும், அண்ணன் திருமாவளவன் அவர்கள் நினைக்கணும். இதை வந்து அவர் என்ன சொல்றாரு, 6 மாசமா பேசும்போதெல்லாம் ஒரு சர்ச்சை வந்த உடனே ஒரு விளக்கம் சொல்லுவார். அந்த விளக்கத்துல என்ன சொல்றாரு, சோசியல் மீடியாவில் அப்படி பேசுகிறார்கள், ஃபேஸ்புக்கில் இப்படி பேசுகிறார்கள், வாட்ஸ்அப்பில் இப்படி பேசுகிறார்கள். பேசத்தான் செய்வான். சோசியல் மீடியாவில் பேசாம என்ன பண்ணுவான், பேசத்தான் செய்வான். திமுக காரங்க எதுவும் பேசல, அந்த தலைவர்கள் எதுவும் பேசல, அவங்க ரொம்ப நிதானமாக தான் இருக்காங்க. ஆனா ஆதவ் அர்ஜுனா கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுறாப்புல. 6 மாச காலமா ஒவ்வொரு பெரிய பெரிய வெடிகுண்டுகளை எடுத்து முதல்வரின் குடும்பத்தின் மீதும் முதலமைச்சர் மேலையும் திமுக அரசின் மீதும் போட்டுக்கிட்டு இருக்கிறார். அது எப்படி வந்து தாங்கும்? அது எப்படி வந்து நீடிச்சு நிலைச்சு நிற்கும்? அது எப்படி தொண்டர்களோட மனசை வந்து உற்சாகத்தை ஆட்டும்? தேர்தலில் ஒர்க் பண்றதுக்கு எப்படி உற்சாகம் ஊட்டும்? அப்புறம் வந்து நீங்க வந்து இல்லை அவங்க ஜாதி பார்த்துட்டாங்க, ஜாதி ரீதியாக ஓட்டு போடாமல் போயிட்டாங்கன்னா அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஆக மொத்தத்தில் ஆதவ் அர்ஜுனா திமுக விடுதலை சிறுத்தைகள் தொண்டர்களின் மனநிலைகளில் மிகப்பெரிய பிளவை வந்து ஏற்படுத்தி விட்டார். இதை சரி செய்ய வேண்டிய இடத்தில் அண்ணன் திருமா அவர்கள் இருக்கிறார். அவர் சரி செய்ய நினைக்கிறாரா என்பதே சந்தேகமாகவும் இருக்குது. இப்படி ஒரு சூழல்ல தான் இந்த விழா நடந்து முடிஞ்சுது. ரொம்ப காமெடி என்னன்னா, இந்த விழாவில் அவரை வந்து பேச கூப்பிட்டதே நூல் உருவான விதம் பற்றி அவர் பேசுவாருன்னு சொல்லி தான் அந்த டிடி வந்து அறிவிச்சு கூப்பிட்டாப்புல. கடைசி வரைக்கும் ஒரு வார்த்தை கூட இந்த நூல் உருவான விதம் பற்றி ஆதவ் அர்ஜுனா பேசவே இல்லை. முழுக்க முழுக்க முதலமைச்சர் ஸ்டாலின் பற்றியும் திமுகவை பற்றியும் திமுக கூட்டணியை பற்றியும் வாண்ட வாண்டையா பேசி கதையை முடிச்சு விட்டு போயிட்டாப்புல. இவ்வளோதான் நடந்தது. தேர்தலுக்கு இன்னும் நாட்கள் இருக்கு. வரவிருக்கும் காலங்களில் தேர்தல் அரசியல் நிலைப்பாடுகள் வந்து பல கட்சிகளுக்கு இடையிலையும் மாறலாம். ஆனால் எது எப்படி இருந்தாலும் எலெக்ஷன் என்ஜினியரிங், சோசியல் அல்காரிதம் அப்படின்றது வந்து 2 கட்சி கூட்டணி வைக்கிறாங்கன்னா அந்த 2 கட்சியோட தொண்டர்களும் இணைந்து தேர்தல் களத்தில் பணி செய்கிற அளவுக்கு தலைவர்களோட பேச்சும் நடத்தையும் இருக்கணும். அதுதான் தேர்தலில் வெற்றியை கொடுக்கும். என்னோட Arulsview சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.